அதாவது அமலாக்கத்துறை வந்து எங்கெல்லாம் ரைடு நடத்துனுச்சோ, இதுக்கு முன்னாடி உள்ள மாநிலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதாவை வந்துட்டு அமலாக்கத்துறை வந்து மதுபான வழக்கில் தான் கைது செய்தாங்க. அதே போல் டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி கெஜ்ரிவாலை இதே மதுபான ஊழல் வழக்கில் தான் வழக்கு தொடுத்தாங்க, கைதும் செய்தார்கள். அதுபோல் தமிழ்நாட்டிலையும் செய்வது பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மாநிலத்திலுமே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது.
ம்.
அதே போல் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கும் இவங்க இன்னும் வந்து அமலாக்கத்துறை தீவிரமான சோதனைகளை வந்துட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய துறையான இந்த விசாரணை செய்ததுன்னா, சோதனை செய்ததுன்னா அவர் நிச்சயம் சிக்குவார். இந்த சிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குகளில் கொள்ளை அடிப்பதில் இது பண்ணுற இது. அதனால் ஆட்சி மாற்றத்துக்கும் இவர்கள் கைதாக ஏற்கனவே ஒரு ஆண்டு சிறையில் இருந்தார். இப்போது சிறையிலிருந்து வந்தவருக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றம் அந்த தண்டனையை நிறுத்தி வைத்த காலத்தில் அவசர கோலத்தில் இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததெல்லாம் இந்த விடியா திமுக அரசு ஏன் அவருக்கு கொடுத்ததுன்னா, அவர் சரியாக கப்பம் கட்டுவார், வசூலித்த தொகையை அவங்க குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்கின்ற நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறார் என்ற அடிப்படையில் அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய வழக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்கு இருக்குது. அதாவது அந்த உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, ஒரு சாதாரண அரசு ஊழியர் கைது செய்யப்பட்டாவே அவர் வந்துட்டு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார் 48 மணி நேரத்துக்குள்ளக்க.
48 மணி நேரம்.
ஆனால் இவர் வந்து தமிழகத்தில் உயர்ந்த பொறுப்பில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாரு. 177 சாட்சிகள் இருக்குது, அரசு சாட்சிகள். எப்படி இவருக்கு எதிர்ப்பாக சாட்சிகள் வந்து பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் வந்து சொல்வாங்க? இவர் பதவியில் நீடிப்பது நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு இருக்கிறார்கள். இந்த திமுக அரசு இவருக்கு பதவியை கொடுத்துருக்க கூடாது, பொறுத்து இருக்க வேண்டும். இவருக்கு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி பொன்முடிக்கும் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு தவறான முன் உதாரணம், இப்படி கொடுத்துருக்க கூடாது. இப்போ வந்துட்டு அமலாக்கத்துறை வந்து அவர் மீது ரைடு வச்சிருக்கிறாங்க தீவிரமாக.
ஏன் அரசு அவ்வளோ அவசர கதியில அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்க?
நேற்று அதுதான் அவர் வந்து அந்த துறையில் உடைய வருமானத்தை எடுத்துன்னு போயிட்டு அந்த குடும்பத்திற்கு சரியாக செலுத்த வேண்டும்.
ம்.
அந்த அப்படி செலுத்துகிற நம்பிக்கையோட அந்த வேலையை அவர் சரியாக செய்கிறாருன்ற நம்பிக்கையினால தான் அவருக்கு அந்த இது நல்ல வருமானம் கொழிக்கின்ற ஒரு துறையை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அவர் மட்டும் தான் அதை செய்வாரா அந்த வேலையை? ம். ம்.
அது இல்லாமல் மக்களில் வந்துட்டு அந்த மது பிரியர்கள்கிட்ட இருந்து ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேலே அதிகமாக இருக்கிற பில்லு தொகைக்கு மேலே 10 ரூபாய் வசூலிப்பதாக 10 ரூபாய் பாலாஜின்னு தான் அவர் அழைக்கிறார் இன்னி வரலையும் மக்களால்.
ம். ம்.
அந்த அளவுக்கு பணத்தை வந்து கொள்ளடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அந்த பணம் வந்து அவர்களுக்கு சரியாக எடுத்துன்னு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளாக எடுத்துன்னு போய் கொடுத்தும் இருக்கிறாருன்ற காரணத்தினால தான் அவசரமாக அவர் இதுவானோடனே உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீனில் விடுதலை கொடுத்தும் போதும் அந்த தீர்ப்பு தண்டனையை நிறுத்தி வைத்த உடனே இவருக்கு வந்துட்டு அமைச்சர் பதவியை கொடுத்து இது பண்ணுறாங்க. இந்த அமலாக்கத்துறை தீவிரமாக சோதனை செய்து அவர் மீது வழக்கு தொடுத்தார். உச்சநீதிமன்றமும் இப்போ தீர்ப்பு விரைவில் சொல்ல இருக்கிறது. அதெல்லாம் வரும்போது இவர் பதவி இழப்பது உறுதி. இவர் பதவியில் இருப்ப மாட்டார்.
இல்லை, நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அமலாக்கத்துறை ரைடு நடந்தால் ஆட்சி மாற்றம் நடக்கும்னு சொல்லி.
ஆமாம்,
அப்போ தமிழ்நாட்டிலையும் உறுதியாக ஆட்சி மாற்றம் நடக்குமா?
நடக்கும். அதுதான் இப்போ டெல்லியிலே நம்ம கண்கூடாக பார்த்தோம்.
ம் ம் ம்
கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சியை இழந்தார். அதே மாதிரி தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவர் ஆட்சியை இழந்தார்.
ம்
ஆட்சியை இழக்கிறதுக்கெல்லாம் ஒரு அறிகுறியாக எந்த மாநிலத்தில் அமலாக்கத்துறை வந்து சோதனை செய்து அந்த மாநிலத்தில் உள்ள அமைச்சர்களை கைது செய்துகிறதோ அந்த மாநிலத்திலெல்லாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டே இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த ஆட்சி மாற்றம் விரைவில் தமிழகத்தில் ஏற்பட போகிறது. ஏனென்றால் திமுகவின் மீது மக்கள் வந்து மிகுந்த துயரத்தில் இருக்கிறார்கள். எந்த மக்களும் இவர்கள் மீது வந்துட்டு இவர்கள் ஆட்சி காலத்தில் மகிழ்ச்சியாக இல்லை. எல்லா மக்களுமே வந்து துன்புற்று இருக்கிறார்கள். அது வந்துட்டு அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்து ஊழியர்களாக இருக்கட்டும், மின்சாரத்துறை, எல்லா துறையும்.
ஆனா முதல்வர் வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்றாரு.
அது அவருக்குள்ளுக்கே நடத்துகிற கேமராவுக்கு முன்னாடி நாடகத்தில் யாரோ வியூக வகுப்பாளர்கள் சொல்லி தான் ஆட்சியை பிடிப்பார்கள் என்றால் எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் வந்து போய் மக்களை சந்திக்க வேணாம், மக்களுக்காக சேவை செய்ய வேணாம், வியூக வகுப்பாளர்களே சொல்லி ஓட்டு வாங்கிட முடியுமா?
ம்
வியூக வகுப்பாளர்களை நம்பிய திமுக வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, ஃபேன் ஷூட்டை போட்டு ஒரு ஷூட்டை நடத்தி என்னை அப்பா என்று அழைங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நாடகத்தெல்லாம் அரங்கிட்டுறாரு.
ப்ரொமோஷன், அப்பா ப்ரொமோஷன்.
அப்பா அது மக்களை அதங்க நம்ம புரட்சி தலைவி இதய அம்மாவை வந்து அழைத்தாங்கன்னா மக்களை, அம்மா ஒரு தாய்க்கு தான் பிள்ளைங்க பசியாக இருக்கக்கூடாது என்பது தாய் உணர்வாள். அந்த தாய் போல தான் அன்னபூரணி திட்டமாக இருந்து ஒரு அம்மா உணவகத்தை திறந்து தமிழ்நாட்டில் வருகின்ற எந்த மக்களும் பசி பட்டினியால் வாடக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டமாக அம்மா உணவக திட்டம் வந்து தமிழக வந்தோரை வாழ வைத்த அழகு தமிழகத்தில் அந்த அம்மா உணவக திட்டத்தை தொடங்கி ஏழை எளிய மக்களுடைய பசி ஆற்றினார்கள்.
இல்ல இல்ல, நம்ம இதை வழக்கு இல்ல
அதனால அம்மான்ற அழைத்தோம். இவர் அப்பான்ற அழைக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அதை சொல்ல சொல்லுங்க, வழக்க சொல்லுங்க.
இல்ல இப்ப நம்ம வழக்கை பத்தி பேசுவோம். பிஜேபி வந்து எங்களை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்களே.
அதாவது பிஜேபிக்கு இந்த ஒரு ரெண்டு காய் நகரத்துலங்க, அதில் ரெண்டு விதத்தில் அவர்கள் ஒன்று வந்து திமுகவை வந்து மிரட்டி கூட்டணியில் வைத்துக் கொள்வது.
ம் ம் ம்
ரெண்டாவது என்னென்னா அவர்களுடைய மத்திய அரசாங்கமே பார்த்தீங்கன்னா
இல்ல, அவங்க இணக்கமா தானே இருந்தாங்க. நாணயம் வெளியீட்டு விழாக்கெல்லாம் வந்துட்டு தானே போனாங்க.
நாணயம் வெளியீட்டு விழாக்கெல்லாம் வந்தார்கள்.
ம்
வந்து இருந்தபோது கூட இவர்கள் வந்து இது பாரதிய ஜனதா கட்சி வந்து திமுகவின் மீது ஒரு எதிர்ப்பு.
ம்
ஏன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஒட்டி இருப்பதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்கு காரணம் பிஜேபி எதிர்ப்பு என்ற வார்த்தை.
ம்
நாங்கள் மதத்தை எதிர்க்கிறோம், மதவாதிகளை எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு இதுக்காக வேண்டி இது திமுகவிற்கு கோல்.
ம்
அதாவது ஃபுட்பாலில் சொல்லுவாங்களா, பாலை வந்துட்டு பாஸ் பண்ணி தர்றது, அந்த ஆள் வந்து கொண்டு போய் கோல் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பந்தை வந்து கடத்தி தருகுது திமுகவிற்குன்ற மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி செய்கிறதுன்றது என்னோட நினைப்பு. அதனால தான் மும்மொழி கொள்கையை வந்துட்டு இப்போ வந்து கொண்டு வந்து திணிக்கிறது எல்லாம் செய்கிறது வந்துட்டு உடனே.
இல்லை இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, மார்ச் 14ஆம் தேதி திருப்பி வழக்கு வர இருக்கு.
ஆமாம்,
அந்த வழக்குக்காக இந்த ரெய்டு போயிட்டு இருக்கா? ஏதாவது போதுமான ஆதாரங்கள் இல்லையா? ஆதாரம் திரட்டிட்டு இருக்காங்களா?
இல்லை ஆதாரங்கள் இல்லாமல்லாம் அவரை கைது செய்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலெல்லாம் சிறையில் இருந்திருக்க முடியாது.
ம்.
அவர்கிட்ட இருக்கிற ஆதாரத்தின ஆமாம்,
ஏன்னா மார்ச் 14 இப்போ வழக்கு வர இருக்கு. அந்த சூழ்நிலையில திருப்பி ரெய்டு போகுது, அதனால கேட்குறேன்.
அதாவது வந்து அது வந்து மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட இது நினைக்கிறேன்.
ம்.
இப்போ வந்து மதுவிலக்கு பிரிவு, ஏன்னா நேற்று வந்து டாஸ்மார்க்கினுடைய ஹெட் ஆஃபீஸில் தான் வந்துட்டு அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தியிருக்கிறாங்க. அவர் மீது வழக்குகள் வந்து அமலாக்கத்துறை ஒரு வழக்கு ரெண்டு வழக்காக கூட போடலாம். அப்படி இருக்குது. வேற ஏதாவது ஒரு வழக்கு வந்து அவர் அந்த வழக்கில் அவரை வந்து கைது செய்வதற்கான கூட வாய்ப்புகள் இருக்குது.
நீங்க சொல்றதை பார்த்தா எந்த துறையா இருந்தாலும் ஊழல் செஞ்சிருவாருங்கிற மாதிரில சொல்றீங்க.
அவர் ஊழல் அமைச்சர் தானங்க.
ம்
அவர் வந்துட்டு உத்தமபுத்திரர் இல்லையே.
ம்
திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே வந்து ஊழல் கரைபடிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் தானே.
ம்
அவர்களுடைய கரங்கள் வந்து கரைபடிந்த கரங்கள் தானே.
ம்.
அதில் எத்தனை நம்மளுடைய இதை கொண்டு வந்து சென்ட் அடித்து அவர்கள் கையை கழுவுனா கூட அந்த கையை வந்துட்டு அவர்களை வந்துட்டு சுத்தம் செய்ய முடியாது. அப்படியாப்பட்ட நபர்கள் தானே அவர்கள். அதனால வேண்டி திமுகவில் இருக்கிற மேலும் அமைச்சர்கள் கூட சிக்குவார்கள். இது மத்திய அரசு வந்து நாடகம் நடத்தாமல் ஒழுங்கான நடவடிக்கையை எடுத்து அத்தனை அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஊழல் செய்த மந்திரிகளை அமைச்சர்களை கைது செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இல்லை, இப்போ வந்து ஒரு கேஸுக்கு 100 ரூபா கமிஷன் கொடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. மதுபான உற்பத்தியாளர்கள் வந்து ஒரு கேஸுக்கு டாஸ்மாக்கு 100 ரூபா கமிஷன் கொடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
ஐயோ, நிறைய ஊழல் நடக்குதுங்க அந்த மதுபான இதில் டாஸ்மார்க்கில்.
ம் ம்.
அதாவது மதியம் 12 மணிக்கு கடையை திறக்கிறாங்க, நள்ளிரவு 10 மணிக்கு கடையை மூடிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு அந்த விலைகள் எல்லாம் இப்போ 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் சரக்கு கிடைக்கும். பின்னாடியே பார் இருக்குது. பாரில் வந்து பாரை எதிர்த்து மக்கள் எல்லாம் போராடி கொண்டு கூட இருக்கிறாங்க. ஆனால் அந்த மதுபான பாரில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலையில் விற்கிறாங்க. அதுவும் மது பிரியர்கள் வாங்கி குடிக்கிறாங்க.
சரி,
இப்படிலாம் ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவதுங்க, அரசு கஜானாவுக்கு வர வேண்டிய பணங்கள் எல்லாமே இப்படி வர வேண்டிய எல்லா துறையிலிருந்து வர வேண்டிய பணம் தனிநபர்களுக்கு செல்வதனால தான் தமிழகம் வந்துட்டு இந்தியாவிலேயே அதிகமான கடன் வைத்து கொண்டு இருக்கிற ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது. இவர்கள் தமிழ்நாடு எப்படியாவது கடன் ஆகட்டும்
இல்லை, நாங்கள் வளர்ச்சி இல்லை நாங்கள் இதை வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் தானே சொல்றாங்க.
சார். வளர்ச்சி என்பது என்ன சார்?
ம்
வளர்ச்சி அடைந்ததுன்னா இவங்க வந்து சொத்து வரி, வீட்டு வரி, மின்சார வரி, எந்த வரியும் உயர்த்தி இருக்கக்கூடாது இல்லை சார்.
ம் ம்.
அப்போ அரசுக்கு வர வேண்டிய கஜானாக்கள் வர வேண்டிய பணம் இப்படி அரசுக்கு வராமல் உங்கள் தனிநபருக்கு உங்கள் குடும்பத்துக்கு அல்லவா வருது.
ம்
அப்படி வர்றதுனால தானே இவ்வளோ லட்சம் கோடி அதிகமாக கடன் வாங்குகிற மாநிலத்தில் தமிழ்நாடு இன்னைக்கு முதன்மையாக இருக்கிறது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களே. இதே கரூர் பொதுக்கூட்டத்தில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போய் முதல் முதலாக பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சு பேசிய ஒரு நபர், நாங்கள் வந்து இவர் குற்றவாளி என்பது தெரிஞ்சு, இவர் குற்றம் செய்கிறார் என தெரிஞ்சு தான் அதிமுக அவரை கட்சியை விட்டு நீக்கியது. அந்த நபரை உடனே கட்சியில் சேர்த்து மாவட்ட செயலாளர் சேர்த்து அமைச்சர் பதவி கொடுத்து இப்படிலாம் பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா உங்களுக்கு அவர் கப்பம் சரியாக கட்டுகிறார் தானே, அல்லது உங்களை அமலாக்கத்துறையிலோ மற்ற துறையிலோ உங்களை காட்டி கொடுக்காமல் விசுவாசமாக இருக்கிறார் என்பதனால தான் அவர் நீதிமன்றம் அது ஜாமீன் கொடுத்த மூன்றாவது நாள் அமைச்சர் பதவி கொடுத்தீர்களா அப்படின்ற ஒரு இது சாமானிய மக்களுக்கு கூட கேள்விக்கு இது புரியுது.
ம்
அதனால இவர்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. இனிமேட்டு இவர்கள் என்ன செய்தாலும் சரி, இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் வில்சன் அண்ணன் சொன்ன மாதிரி இரட்டை வேடம் போடாமல் இதுல நியாயமாக நடந்து கொண்டார்கள். திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் சிறைக்குள் கம்பி எண்ணி கொண்டிருப்பார்கள். அத்தனை பேரும் ஊழல்வாதிகள் தான் அப்படின்பது பட்ட பரிவர்த்தனமாக தெரிகிறது. இப்படி கொண்ட ஒரு அரசாங்கம் இனி இந்த தமிழ்நாட்டில் ஆள வேண்டுமா என்ற மக்கள் முடிவுக்கும் வந்து விட்டார்கள்.
புரியுது புரியுது. மக்கள் நல்லா தெளிவாக இருக்காங்க, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.